Let the world hear his word.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சகரியா நாலு ஆறில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். தன் மகனை ஆர்வப்படுத்துவதற்காக தாய் ஒருத்தி அவனுக்கு காந்த ஊசியை காட்டினாள். மேலும் அவள் காந்த ஊசி எப்போதுமே வடக்கு திசையை காட்டியே நிற்கும் என்றும் கூறினாள். தானும் காந்த ஊசியை வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி பார்த்தான். ஆனால் எப்போதுமே அது வட திசையை காட்டியே நின்றது. ஆகவே சிறுவன் காந்த ஊசி எப்போதுமே வடக்கு திசையை காட்டியே நிற்கும் என்று நம்பினான். பிறகு தன் மகனுக்கு மேலும் ஆச்சரியமூட்டுவதற்காக அவனுக்கு தெரியாமல் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த காந்தத்தை கையில் எடுத்தாள். மிக கவனமாக தன் மகன் கையில் இருக்கும் காந்தத்தை பார்த்து விடாமல் இருக்க இறுக கையை மூடிக்கொண்டாள். பிறகு கையை மூடியவாறே காந்த ஊசிக்கு அருகில் அந்த புறமும் இந்த புறமும் காந்தத்தை கொண்டு சென்றாள். நடந்ததை அறியாத சிறுவன் தன் தாயிடம், அம்மா, இந்த காந்த ஊசிக்கு என்ன நடந்தது? ஏதாவது கோளாறு ஏற்பட்டு விட்டதா? இப்போது ஏன் காந்த ஊசி தென் திசையை காட்டுகிறது என்றான். நீ விரும்பினால் காந்த ஊசியை கிழக்கே கூட நிற்க வைக்க முடியும் என்றாள் அந்த தாய். ஆம் பிரியமானவர்களே, இந்த காந்தத்தை கையில் வைத்துக் கொண்டால் காந்த ஊசியின் தன்மையையே மாற்றி அமைத்து விடலாம். காந்தத்தை கையில் வைத்துக் கொண்டால் காந்த ஊசியை எவ்வாறு அசாதாரணமாக செயல்பட வைக்க முடியுமோ அதை போல பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் நம்மையும் தேவன் அசாதாரணமான காரியங்களை செய்ய வைப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தரிடமிருந்து விடுவிக்க தேவன் சிம்சோனை பயன்படுத்தினார். எப்போதெல்லாம் சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினாரோ அப்போதெல்லாம் அவன் அசாதாரணமாக பெரிய காரியங்களை செய்தான். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களை தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். மீன் பிடித்த பேதுருவும் யோவானும் படிப்பறிவில்லாதவர்களும் பேதைகளுமாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட போது ஐயாயிரம் பேருக்கு முன்பாக தைரியமாக இயேசுவை பிரசங்கித்தார்கள். பரிசுத்த ஆவியானவரால் பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் நம்மீது ஊற்றப்படும் போது தேவன் நம்மையும் அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர்களாக மாற்றுவார். ஆகவே நமக்கு பலன் தரும் பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சித்து பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you. Have a good day.